இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய தென் மாவட்டங்களில் பெய்து வரும் கனமழையால் மக்கள் கடுமையாக பாதிப்புகளுக்கு உள்ளாகியிருப்பது மிகுந்த வேதனை அளிக்கிறது எனவும், வரலாறு காணாத வகையில் சுமார் நூறு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருப்பது யாராலும் முன்கூட்டியே கணிக்க முடியாத அதிர்ச்சி அளிக்கும் பேரிடர் எனவும், இதனால் ஏற்பட்டுள்ள பாதிப்பும் மதிப்பிட முடியாத வகையில் உள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து மழை பெய்யும் எனும் வானிலையால் அம்மாவட்டங்களில் உள்ள அணைக்கட்டுகள் பல திறந்துவிடப்பட்டுள்ளன எனவும், இதனால் தாமிரபரணி உள்ளிட்ட பல ஆறுகளில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது எனவும், மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் உள்ளிட்ட ஏராளமான அரசு அலுவலகங்களும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ள நிலையில் பொதுமக்கள் தங்குவதற்கு பாதுகாப்பான இடங்களின்றி பரிதவிக்கின்றனர் எனவும் முனைவர் தொல் Thirumavalavan சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சூழலில் தமது அரசு மீட்பு பணிகள், நிவாரணப் பணிகள் மேலும் திறம்பட ஆற்றிட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். மேன்மேலும் பெருமழை தொடர்வதால் பீதியில் உறைந்து கிடக்கும் மக்களை பெருந்துயரில் இருந்து விரைந்து மீட்க வேண்டும் எனவும் வலியுறுத்துகிறோம் எனவும் தமிழக அரசை கேட்டுக் கொண்டுள்ள முனைவர் தொல் Thirumavalavan, பாதிக்கப்படாத பிற மாவட்டங்களை சார்ந்த விசிக தோழர்கள், குறிப்பாக முன்னணி பொறுப்பாளர்கள் இயன்ற வகையில் மக்களுக்கு நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளார்.